14/9/2025 மத்யாஷ்டமி. பல வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அபூர்வ நாள். நிலவாசல்ல மறக்காம இதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா 7 ஜென்ம பாவம் தீர்ந்து பணம் கொட்டும், பித்ரு சாபம் 100% தீரும், வீட்டில் செல்வம் தாண்டவம் ஆடும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மகாலயபட்ச 15 நாட்களில் நடுவில் வரக்கூடிய நம்பர் என்னது? 8. 8ங்கிறது அஷ்டமி திதியை குறிக்கக்கூடியது. மத்திய பகுதியில் வர்றதுனால இது மத்யாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மத்யாஷ்டமி அப்படின்னா கால பைரவருக்கு உரிய நாள். அஷ்டமினாவே பைரவருக்கு உரிய நாள். இந்த மத்யாஷ்டமி அப்படிங்கிறது நம்ம பித்ருக்களுக்கெல்லாம் முன்னோர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா இந்த கால பைரவர் இல்லையா? அவருக்கு உரிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. இந்த மத்யாஷ்டமி நாளில் தர்ப்பணம் சிரார்த்தம் எது செஞ்சீங்கனாலும் அந்த முன்னோர் வழிபாடுகளுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இந்த நாளில் நம்ம எதை செஞ்சாலும் முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய காரியங்களும் தெய்வத்துக்காக செய்யக்கூடிய காரியங்களும் பைரவருக்காக நம்ம செய்யக்கூடிய காரியங்களும் அனைத்தும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விலக்கி நமக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. ஸ்ரீ மகாகாளி ஜோதிட நிலையத்தின் மூலம் பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீடு வாஸ்து பிரச்சனை, திருமண பிரச்சனை, லக்ஷ்மி சாந்தி, கண் திருஷ்டி, பிரிந்த காதல் சேர்த்து வைத்தல், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தீர்த்தல், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தொழிலில் முன்னேற்றம், வெளிநாடு பிரயாணம், ஆண் வசியம், பெண் வசியம், செய்வினையால் ஏற்படும் கோளாறு இவற்றுக்கு தீர்வு காண நீங்க எந்த நாட்டில் இருந்தாலும் போதும், மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுனீங்கன்னா பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து சொல்வார். திதிப்படி வரக்கூடிய இந்த மத்யாஷ்டமி நாளில் முறையாக நம்ம முன்னோர் வழிபாடு செய்யலை, நான் அமாவாசை விரதமும் இருக்கல, திதி தர்ப்பணம் எதுவும் நான் செய்யலை அப்படிங்கிறவங்களாம் இந்த நாளை தவற விட்டுடக்கூடாது. எத்தனையோ தலைமுறையாக நம்ம இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கும் இந்த பித்திருக்களுக்கெல்லாம் தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த கால பைரவருக்கும் வழிபாடு செய்ய உகந்த நாள் அப்படின்னா இந்த மத்யாஷ்டமி நாள் தான். இந்த நாளில் மறக்காம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல இந்த மத்யாஷ்டமி நேரம் எப்போ, எந்த நாளில், அது என்ன சிறப்புடன் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தேய்பிறை அஷ்டமி. அன்றைய தினம் அஷ்டமி திதி. அந்த மத்யாஷ்டமி நேரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9:16க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் 7:02 வரையும் இருக்குது. அன்றைய தினம் ராவு காலம் 4:30 to 6, யமகண்டம் 12 to 1:30. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவலானது உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இதற்கு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. நீங்கள் புது விளக்காகவும் இருக்கலாம், இல்லை பழைய விளக்காகவும் இருக்கலாம். வெண்கடுகு இது வந்து பௌர்ணமி, அமாவாசை இதிலெல்லாம் வந்து தாந்திரீக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் இதெல்லாம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுது. திருஷ்டி நீக்கக்கூடிய பேராற்றல் இந்த வெண்கடுகுக்கு இருக்குது. வீட்லேயும் சரி, தொழில் ஸ்தாபனங்கள்லையும் சரி இந்த வெண்கடுகை வந்து சுற்றி போடுவாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதர்வண வேத பாடங்களில் இந்த வெண்கடுகை பற்றிய சிறப்புகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நம்மையும் நம்ம சுற்றியும் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகளை, துஷ்ட சக்திகளை போக்கக்கூடியது, கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது இந்த வெண்கடுகு. அதனால் இந்த வெண்கடுகை நம்ம எடுத்துக்குவோம். இந்த வெண்கடுகு நிறைய பேர்த்து வீட்டில் வச்சிருக்க மாட்டீங்க. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா இந்த வெண்கடுகு கிடைக்கும். சும்மா கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் போதும். இந்த வெண்கடுகு சாம்பிராணியில் வந்து போடுவாங்க. இந்த வெண்கடுகு புகை வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னா அதனுடைய புகைக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் தீய சக்தியும் நம்ம வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து இந்த வெண்கடுகை நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதை வச்சு நம்ம சாம்பிராணி போடுவது எப்படி அப்படிங்கிறத ஒரு தனி பதிவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ அதற்கு அடுத்தாப்புல நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இந்த மிளகு வந்து ஆன்மீக பரிகாரங்களுக்கு நிறைய இதுக்கு நமக்கு பயன்படுத்தப்படுகிறது. கால பைரவருக்கு நம்ம ஒரு மிளகு விளக்கு போடுவோம். ஒரு சிகப்பு துணியில் மிளகை வச்சு அதை வந்து ஒரு முடிச்சா கட்டி அஷ்டமி அன்று நம்ம விளக்கு போடுவோம். இது மாதிரி போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள், கண் திருஷ்டி, பொறாமை இதனால் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கக்கூடியது. காலபைரவர் நம்மளை எப்பவுமே நமக்கு துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவார். எந்த ஒரு விபத்தும் எதுவும் நமக்கு வராமல் காப்பாற்றுவார் அப்படின்னு அந்த மிளகை வந்து நம்ம நிறைய பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இப்போ இந்த மிளகு தான் எடுத்துக்க போகிறோம். இது 7, 9 இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த மிளகை வந்து எடுத்துக்குங்க. 5 எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதற்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது வெண்குங்கிலியம். இந்த வெண்குங்கிலியம் அப்படிங்கிறதும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாந்திரீக பரிகார பொருள். ஆன்மீக சக்திகளை வரவழைக்கக்கூடிய, எதிர்மறை சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு பூஜை வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல வாசனை இருக்கும். இது வந்து தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை விரட்ட உதவக்கூடியது. இதையும் நம்ம சாம்பிராணியில் போடுவோம். இந்த சாம்பிராணியில் இருந்து வரக்கூடிய வாசனை வந்து அப்படியே நம்ம மனசை அமைதிப்படுத்தி நல்ல எண்ணங்களை வந்து நமக்கு தூண்டும். இதுவும் நாட்டு மருந்து கடையில் போனீங்க அப்படின்னா கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வச்சிருக்கணும். நம்ம வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள் நம்ம வீட்டை விட்டு போகணும் அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் வீட்டில் எப்பவும் இருக்கணும். நீங்கள் ரொம்ப வாங்க முடியலனாலும் உங்களுக்கு எவ்வளவு வாங்க முடியுமோ போய் கேட்டு ஒரு 50 கிராம் 100 கிராம் அப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை வாங்கி வச்சுக்குங்க. இது வந்து இப்படி கல்கண்டு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்குங்க. ஒரு கல்லை வச்சு குத்தி நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கி வச்சுக்குங்க. இப்போ நமக்கு வந்து இது அப்படியே கல்கண்டு மாதிரி இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இப்படியே நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அகல் விளக்கை எடுத்துக்குங்க. அதில் இந்த வெண்கடுகை போட்டுக்குங்க. அதன் மேலே இந்த வெண்குங்கிலியத்தை வச்சுக்குங்க. அது மேலே இந்த 5 மிளகோ 7 மிளகோ அதை வச்சுக்குங்க. இதை காலையில் நீங்கள் வந்து இது மாதிரி வச்சு போட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை காலையில் 6 to 7லையோ இதை வந்து நீங்கள் சாமிக்கிட்ட போட்டு இப்படியே வச்சுருங்க. இரவு வந்து நீங்கள் வெளியில் நிலை வாசலில் இதை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்த நாள் வந்து நீங்கள் நிலவாசலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த இது, அதாவது வெண்கடுகு வச்சுருப்பீங்க, வெண்குங்கிலியம், மிளகு. இதில் வெண்குங்கிலியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அந்த வெண்கடுகு மிளகு மட்டும் கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ அதை எடுத்து ஈவினிங் வந்து அந்த வெண்கடுகு வெண்குங்கிலியத்தை பவுட்ரு பண்ணி அதையும் அந்த மிளகு அதை மூணையுமே சேர்த்து நீங்கள் சாம்பிராணியில் போட்டுடலாம். வீடு முழுவதும் காட்டணும். வீடு முழுவதும் மூளை முடுக்க அத்தனை இடத்துலையும் காட்டிட்டு அதற்கு பிறகு தான் கொண்டுட்டு போய் வெளியில் வீட்டுக்கு வெளியே இதை வைக்கணும்.
நில வாசல்ல நம்ம இந்த பொருட்களை வைப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டியது நல்ல நேர்மறை சக்தியானது நமக்கு இந்த பொருட்களின் மூலமாக பிரபஞ்ச சக்தியின் மூலமாக ஈர்க்கப்பட்டு நமக்கு கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.